மகாராஷ்டிர மாநிலம் கோலாப்பூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைமையில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகளில் 5 பிரதமர்கள் என்ற திட்டம் வைத்திருக்கிறார்கள் என்று விமர்சித்தார். மேலும் எதிர்க்கட்சிகளால் 3 இலக்கத்தை கூட எட்ட முடியாது, அவர்கள் ஆண்டிற்கு ஒரு பிரதமர் என்ற திட்டத்தை வைத்திருக்கிறார்கள், அவர்கள் 5 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தால் 5 பிரதமர்கள் இருப்பார்கள், ஆனால் 5 ஆண்டுகளில் 5 பிரதமர்கள் என்ற கனவு காண்பவர்களை நாடு சகித்துக் கொள்ளாது என்றார் பிரதமர் மோடி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இதே கருத்தை தனது தேர்தல் பிரச்சாரத்தில் முன்வைத்து வருகிறார். கர்நாடகாவில் மாநில முதல்வர் பதவியை 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு துணை முதல்வரிடம் கொடுப்பது என்ற சுழற்சி முறையை செயல்படுத்த காங்கிரஸ் திட்டமிட்டிருக்கிறது. சத்தீஸ்கரிலும் ராஜஸ்தானிலும் அதுபோன்ற திட்டம் காங்கிரசுக்கு இருந்தது என்றும் பிரதமர் மோடி கூறினார். பிரதமரின் இந்த பேச்சை தொடர்ந்து அரசியல் களத்தில் பலமான விவாதங்கள் எழத் தொடங்கியிருக்கின்றன. 5 ஆண்டுகளில் 5 பிரதமர்கள் என்ற கதையெல்லாம் இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் இதற்கு முன் கிடையாது. 2004 முதல் 2014 வரை மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருந்தது. அந்த அமைச்சரவையில் திமுக உட்பட பல்வேறு கட்சிகள் இடம்பெற்றன. ஆனால் அந்த 10 ஆண்டு காலமும் மன்மோகன் சிங் மட்டுமே பிரதமராக இருந்தார். PV Narasimha Rao தலைமையில் 1991 முதல் 1996 காலகட்டத்தில் காங்கிரஸ் அரசு மத்தியில் இருந்தது. அந்த ஆட்சி நிறைவு பெற்ற பிறகு 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மையுடன் பாஜக வெற்றி பெற்றது. ஆனால் மக்களவையில் மெஜாரிட்டியை நிரூபிக்க தவறியதால் ஆட்சி கவிழ்ந்தது. 1996ஆம் ஆண்டு மே 16ஆம் தேதி பிரதமராக பதவியேற்ற பாஜகவின் அடல் பிஹாரி வாஜ்பாய் 16 நாட்களிலேயே பதவியை இழந்தார். அதன் பின்னர் காங்கிரஸ் அல்லாத பாஜக அல்லாத கட்சிகள் இணைந்து காங்கிரஸ் கட்சியின் ஆதரவோடு மத்தியில் ஆட்சி அமைத்தன. 1996ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி பிரதமராக பதவியேற்ற HD Deve Gowda 324 நாட்கள் பிரதமராக இருந்தார். பிறகு 1997ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி பிரதமராக பதவியேற்ற IK Gujral 332 நாட்கள் பிரதமராக இருந்தார். 1999ஆம் ஆண்டு வாஜ்பாய் தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மத்தியில் அமைந்தது. 2004 வரை அந்த ஆட்சி தொடர்ந்தது. ஆக ஆண்டிற்கு ஒரு பிரதமர் என்ற ரீதியில் இதற்கு முன்பு எதிர்க்கட்சிகளின் ஆட்சி நடைபெற்றதில்லை. இந்தியா கூட்டணியில் 28 கட்சிகள் இடம்பெற்றிருப்பதால் இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் அவர்களால் ஒற்றுமையுடன் ஆட்சி நடத்த முடியாது என்ற பிம்பத்தை ஏற்படுத்த பிரதமர் மோடி விரும்புகிறார். ஆகவேதான் 5 ஆண்டுகளில் 5 பிரதமர் என்ற பிரச்சாரத்தை பிரதமர் மோடி முன்வைக்கிறார் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. பிரதமர் மோடிக்கு இந்த பிரச்சாரத்திற்கு இந்தியா கூட்டணி பதிலடி கொடுத்திருக்கிறது. உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவைச் சேர்ந்த சஞ்சய் ராவத் பிரதமரை தேர்வு செய்வது என்பது இந்தியா கூட்டணியின் தனி உரிமை.
ஓர் ஆண்டிற்கு 2 பிரதமர்களையோ 4 பிரதமர்களையோ கூட அவர்கள் தேர்வு செய்வார்கள். ஆனால் இந்த நாடு ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி போவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். ஜனநாயக பூர்வமாக தேர்வு செய்யப்பட்ட ஒரு சர்வாதிகாரியின் ஆட்சியை காட்டிலும் கூட்டணி ஆட்சி சிறப்பான ஒன்று என்றார். மோடி சொல்வது போல ஒருவேளை India கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சியில் நடப்பது போன்று நடக்குமா அல்லது ஒற்றை தலைமையின் கீழ் ஆட்சி நடைபெறுமா என்பதையெல்லாம் தீர்மானிப்பது தேர்தல் முடிவுகள்தான். எனவே அதற்கு நாம் காத்திருந்தே ஆக வேண்டும்.